Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவி பொடி தயாரிக்கிறது எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது செங்கல் எடுத்துக்கலாம். செங்கல் புதுசாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதை பொடிச்சு நம்ம வந்து காவி கூட ஆட் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது நம்ம கோல மாவு மாதிரியே வந்து நம்மளுக்கு போடுறதுக்கு அந்த மாவு பதம், அதாவது கோல மாவு பதத்துலேயே அது இருக்கும். அதுக்கு தான் அந்த புது செங்கல்ல வந்து பொடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சல்லடை, மாவு அரைக்கிற சல்லடை தேவைப்படும். அப்புறமா நம்ம அந்த காவி பொடி வந்து கொஞ்சமாக இருந்தாலே போதும். நம்ம இது கூட ஆட் பண்ணி போடும்போது காவி பொடி வந்து தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா செங்கலும் பார்த்திங்கன்னா ஒரே கலரில் இருக்காது. நான் வந்து இந்த கலர் வந்து எனக்கு போதாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிற அந்த காவியுமே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த செங்கலை வந்து நல்லாவே கொஞ்சம் கனமான கல்லோ இல்லைன்னா சுத்தியல் அந்த மாதிரி வந்து இடிகள் அந்த மாதிரி வச்சு நம்ம அதை நல்லா இடித்து வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். பொடி பண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்பை வச்சு நம்ம வந்து அரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற கல் எல்லாமே வந்து மீதம் இருக்கிறத பார்த்திங்கன்னா மறுபடியுமே நம்ம அந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து குயிக்காக வந்து இந்த பொடி கிடச்சிரும். இந்த செங்கல் கலர் பார்த்திங்கன்னா எல்லா செங்கலுமே ஒரே கலர் இருக்காது. சில இது பார்த்திங்கன்னா ரொம்பவே டார்க் கலராக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காவி பொடி தேவையே இல்லை. சில செங்கல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் லைட் கலரில் இருக்கும். இதுலேயே பார்த்திங்கனாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். காவி பொடி இருக்கிற கலர் வந்து நமக்கு இந்த கலரில் வேணும். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு செங்கல் வந்து நான் பொடிச்சு எடுத்துக்கிட்டு அதில் வந்து நான் இந்த அளவு கூட நான் காவி பொடி அதை சேர்த்துக்கல. ஏன்னு பார்த்திங்கன்னா அது இதை விட ரொம்பவே டார்க்காக இருந்தது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கூட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. ஒரு செங்கல் பவுட்ரு பண்ணதில் பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ பொடி வந்து கிடச்சிது. இது கூடவே நான் வந்து தேவைப்படுற அளவுக்கு அந்த கலர் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு வந்து நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நல்லா அரிப்பை வச்சு அரித்து எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் கல் துண்டு துண்டு கற்கள் எல்லாமே இருந்தது. அதை பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் போட்டு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம இதெல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த காவியை வந்து கோலம் விட்டு வரைஞ்சி பார்த்துக்கலாம். அந்த கை பக்குவத்துக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரைஞ்சி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகி எனக்கு தேவையான காவி கலர் கிடச்சிடுச்சு. நான் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த செங்கல்லில் பார்த்திங்கன்னா நிறையவே பவுட்ரு வந்து அதிகமாக கிடச்ச மாதிரி தான் தோணுது. போன தடவை எடுக்கும்போது ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 2 பாக்ஸஸ் வந்து ஃபுல்லாகிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். போன தடவை பார்த்திங்கன்னா நான் இந்த சின்ன இப்போ எடுத்துருக்கிற அந்த பாக்ஸ் அளவுலேயும் கூட கொஞ்சமாக தான் இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக கிடச்சிருக்கு.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான கலர் பொடி எல்லாமே நான் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் வாங்கி வச்சுருந்தேன். அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் எல்லாமே தட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் வந்து அந்தந்த பாக்ஸில் வந்து தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வாங்கின கலர் கொஞ்சமாக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி இதையுமே எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா கோலம் விடும்போது நம்ம வந்து கவர் கவராக எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களுமே பொங்கலுக்கு எல்லோரும் தயாராகிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பொங்கல் அப்படின்னாலே இந்த கலர் கலர் கோலங்கள் தான் எனக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கரும்பு ஞாபகம் வரும். உங்களுக்கு பொங்கல் அப்படின்னாக்கா என்னது சடனாக ஞாபகங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து இந்த கரும்புக்கு வந்து ரொம்பவே அடிட்டேன். அது எல்லா பசங்களுமே அப்படி தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் பொடி எல்லாமே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கி வாங்கி வந்து சேர்த்து வைக்கிறது பழக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். ரொம்பவே நீங்களும் எனக்கு வந்து விஷ் பண்ணுங்கள், ரொம்பவே எதிர்பார்த்துட்ருப்பேன். அப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.